என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டம் இலத்தூர் நடராஜபுரம் காலனி பகுதியில் தேவாலயம் ஒன்று உள்ளது. இந்த ஆலயம் 100 வருடம் பழமையானது என்பதால் அதனை அப்புறப்படுத்திவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு நில அளவை செய்ய 70 நாட்களுக்கு முன்பு பணம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து இதுநாள் வரை நில அளவை செய்யாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த இடத்தின் நில அளவை செய்து தரக்கோரி விசிக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம் மற்றும் செங்கோட்டை துணை ஒன்றிய செயலாளர் எஸ்ரா டேனியல் உள்ளிட்டோர் பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு நடந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படாததால் அங்கிருந்து சென்று தாலுகா அலுவலகம் முன்பு உள்ள சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நிகழ்விடத்துக்கு சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் மறியலில் ஈடுபட்ட 20க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இந்நிலையில் விசிக தென்காசி துணை செயலாளர்கள் ரீகன் குமார், கமல் துரை, அரசு மாவட்ட பொருளாளர் சந்திரன், முன்னாள் மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் கோபி, மாநில ஊடகப் பிரிவு ஆஷிக் ஹுசேன், மாவட்ட அமைப்பாளர் பொதிகை வளவன், மாவட்ட துணை அமைப்பாளர் குமார், ஒன்றிய செயலாளர்கள் செங்கோட்டை ரமேஷ், கடையநல்லூர் நெடுவை மூர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் கீழப்பாவூர் PM சாமி, தென்காசி நகர துணை செயலாளர் இளஞ்சேரன், மாநில மாவட்ட பிரிவு வழக்கறிஞர் அமைப்பாளர் முத்துராஜ், கொட்டாகுளம் குமார், தமிழக வாழ்வுரிமை கட்சி வழக்கறிஞர் ஆஷிக் ஆகியோர் கைது செய்யப்பட்டவர்களை சந்தித்து பேசினர்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் இலத்தூர் கிராமம் நடராஜபுரம் என்ற கிராமத்தில் உள்ள 100 ஆண்டுக்கு பழமையான தேவாலய எங்களது முன்னோர்களால் கட்டப்பட்ட சர்ச் இடத்தை அளப்பதற்கு பணம் கட்டியிருந்தோம். வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று அது சம்பந்தமாக மறியல் போராட்டம் பண்ணோம். பிறகு சப் கலெக்டர் அவர்கள் தலைமையில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். அந்த பேச்சுவார்த்தை காலத்தின் அடிப்படையில் பட்டா ஒருவர் பேரிலும் பத்திரம் ஒருவர் பேரிலும் இருப்பதால் அதை நீங்கள் சரி செய்து நீங்கள் அளப்பதற்கு முயற்சி பணம் கட்டுங்கள், மீண்டும் இது பண்ணுங்கள். நாங்கள் அதற்கான எழுத்துப்பூர்வமாக ஒரு அறிக்கை தருகிறோம். அந்த அறிக்கையை கொண்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டிலிருந்து வரைந்து தரும் என்று சொன்னார்கள். அதன் பேரில் நாங்கள் இந்த பிரச்சனையை கைவிடுகிறோம். எஸ்ரா டேனியல், இலத்தூர் விடுதலை சிறுத்தை ஒன்றிய துணைச் செயலாளர், செங்கோட்டை ஒன்றியம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தெற்கு வீதியில் உள்ள தனியார் அரங்கில் மண்டல செயலாளர் செல்லப்பன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் 27ஆம் தேதி எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் சிதம்பரம் வருகை தந்து பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். எனவே அனைத்து நிலை நிர்வாகிகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும், அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் பூவாழை தமிழ்வளவன், புவனகிரி தொகுதி மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி, காட்டுமன்னார்குடி தொகுதி மாவட்ட செயலாளர் மணவாளன், மண்டல துணை செயலாளர் தடா கதிரவன், மாவட்ட பொருளாளர் முருகானந்தம், செய்தி தொடர்பாளர் பெருச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர்கள் வேல்முருகன், தீரன், ஆதிமூலம், கமல்ராஜ், செல்வி, அப்துல் கலாம், மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் ராஜசேகர், பாலச்சந்திரன், ராஜராஜன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர்கள் நாகராணி, ஷீலா ராணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் வினோத், இந்திரா காந்தி, செல்வம், சிதம்பரம் நகர செயலாளர் பாவனன், சிதம்பரம் நகர துணை செயலாளர் மாரிவளவன், கிள்ளை நகர செயலாளர் விஸ்வநாத், ராமதாஸ், முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, காட்டுமன்னார்குடி தொகுதி மாவட்ட பொருளாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட துணை செயலாளர் கஸ்பா பாலா, செல்வபாரதி, புவனகிரி தொகுதி மாவட்ட துணை செயலாளர் முல்லை மாறன், நெய்வேலி குரு, நிர்வாகக் குழு உறுப்பினர் ராஜா, மாநில நிர்வாகிகள் குறிஞ்சி வளவன், பன்னீர், முகமது ஐயூப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சோம்பட்டு அண்ணா நகரில் 50 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடும்பங்களுக்கு 60 ஆண்டு காலமாக வீட்டுமனை பட்டா இல்லாததை அறிந்த விசிக மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாலாஜி மாவட்ட செயலாளர் நீலமேகத்தை தொடர்பு கொண்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து 4 மாத காலமாக போராடி முகாம் செயலாளர்கள் கவாஸ்கர், ஒன்றிய பொறுப்பாளர் திருநாவுக்கரசு, சமூக ஆர்வலர் ஜெயபிரகாஷ், வழக்கறிஞர் விநாயகம், முகாம் பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் தலைமையில் போராடி அந்த பகுதி மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. இந்த பட்டாவை வாங்கி தந்த விசிக நிர்வாகிகளுக்கு அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் வெண்டலைகோடு பகுதியைச் சேர்ந்த உதயகுமார், சந்திரி தம்பதியினரை ஊர் பிரச்சினை முன் விரோதம் காரணமாக கொலைவெறி தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது போலீசார் முறையான முறையில் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என கூறி விசிக மண்டல செயலாளர் பகலவன் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு கொடுத்தனர். இதில் முன்னாள் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித், மேற்கு மாவட்ட வழக்கறிஞரணி செயலாளர் அனில்குமார், விளவங்கோடு தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார், மேற்கு மாவட்ட துணை செயலாளர் சிவகுமார், மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் சுஜன், மேல்புறம் இளைஞரணி ஒன்றிய செயலாளர் எபி ஆண்டனி, கிளியூர் பேரூர் செயலாளர் விஜின் மற்றும் பேரூர் கிளை செயலாளர் சபீன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட வெண்டலியோடு பகுதியைச் சேர்ந்த நம்முடைய கட்சி தோழர் மாவட்ட அமைப்பாளர் சிவகுமாருடைய மைத்துனர் உதயகுமார் என்பவர் கடுமையாக தாக்கப்பட்டு கொலை முயற்சி செய்யப்பட்டது. அவருடைய மனைவி சந்திரி அவர்களை தலைமுடியை இழுத்து தாக்குதலுக்கு உள்ளாக்கி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த பகுதியை சேர்ந்த முருகன் மகன் ரவி மற்றும் முருகன் மகன் சதீஷ், கோம்காடில் வேலை பார்த்து வரும் ஐயப்பன் மகன் சதீஷ், சாஜி, சண்முகப்பிரியா, ரேகா உட்பட இவர்களால் உதயகுமாரும் சந்திரி இருவரும் கடுமையாக தாக்குதலுக்குள்ளானார்கள். இதனை அடுத்து அந்த ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உதயகுமார் மற்றும் சந்திரி உள் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். காவல் அதிகாரிகள் முறையான வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. கழுத்துக்கு மேலே அருவாளால் வெட்டப்பட்டதற்கு அட்டம்ப்ட் மர்டர், அதாவது BNS 109 போட வேண்டும். அந்த வழக்கை அந்த செக்ஷனை அவர்கள் போடவில்லை. நம்முடைய சகோதரி சந்திரி தாக்குதலுக்கு உள்ளாக்கி அவருடைய தலைமுடியை பிடித்து கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அதற்கு உமனராஸ் கேஸ் போட வேண்டும், அதனையும் போடவில்லை. கோம்காடு வேலை பார்த்து வரும் சதீஷை பிடித்துவிட்டு உடனடியாக விட்டுள்ளார்கள். ஆகவே குலசேகரம் காவல் அதிகாரிகள் எதிராளியிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு இந்த வேலையை செய்ததாக தெரிய வருகிறது. அதனை கண்டித்து இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மனு கொடுக்க நாங்கள் வந்துள்ளோம். இதன் மூலம் உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் முறையான விசாரணை நடத்தி BNS 109 அத்துமீறி நுழைந்தது 333யும் உமனராசும் உடனடியாக சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். இதற்கான அடுத்த போராட்டமாக நாங்கள் தேவைப்பட்டால் டிஐஜி அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டிய நிலைமை உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.